இந்த டிட்வா புயலானது சென்னைக்கு அருகே நிலவி வருகிறது. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழகம், புதுவை கடலோரப் பகுதிகளில் நிலவிய இந்த டிட்வா புயலானது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைந்து அதே பகுதிகளில் நிலவியது. இது வடக்கு திசையில் மெதுவாக நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், வட தமிழகம், புதுவை, தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளில் சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுவைக்கு வடகிழக்கே நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், கடலூருக்கு வடகிழக்கே நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், நெல்லூருக்கு தெற்கு தென்கிழக்கே சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக டிசம்பர் ஒன்றாம் தேதி கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.